காங்கிரஸ் பண்ண மிகப்பெரிய முட்டாள்தனம் இந்த ஓட்டு பிரச்சனையை கொண்டு வந்து திராவிட மாடலுங்கிறத வந்து நம்ம உயிரோட விட்டு வச்சது எம்ஜிஆர் செய்த ரெண்டாவது தப்பு. சீனா கிட்ட போய் நான் இவங்க ரெண்டு பேரையும் கொடுத்துட்டேனே அப்படின்னா என்ன அர்த்தம்? பாகிஸ்தானுடைய அதிபரை கூட்டு வச்சு விருந்து வைக்கிறாரு, வெக்கமான சூடு சொரண இல்லை, நீ என்னையா பணக்காரன்? எழுதி வச்சுக்கோங்க, இன்னொரு 5 வருடத்துல இலவச அலைபேசி, இலவச பேருந்து, இலவச என்ன சொல்லி மின்சாரம் அப்படிங்கிறதெல்லாம் இந்தியா பார்க்கும்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு TDS Ravi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று இங்கிலாந்துல இருக்கக்கூடிய ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துல முதல்வர் அவர்கள் ஈவேரா அவர்களுடைய சிலையை திறந்து வச்சிருக்காரு. திறந்து வச்சுட்டு periyar வந்து தரணிமயமாகி விட்டார், சமூக ஒழுக்கத்துக்கே, அதாவது ஒரு மனிதன் எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா இருந்தவர் periyar அவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மனித உரிமையின் அடையாளமே தந்தை periyar அவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இந்த அவருடைய பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நான் வந்து இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறைக்கு வந்து பழசில் இருக்கிற அசிங்கங்கள் எல்லாம் சொல்லி அவங்கள மாசுபடுத்த விரும்பலை. நம்ம நாடு ரொம்ப நல்லா இருந்தது. 18 கோடி முகமுடையாள்னு அன்னைக்கு பாரதியார் சொல்லும்போது, நீங்கள் சொன்ன ஈவே ராமசாமி ஐயா அரசியலை தொடங்கும் போது 18 கோடி, இன்னைக்கு 140 கோடி இருக்கும். இந்த படத்தை திறக்கிறதுக்கு இப்படி பட்டனெல்லாம் தடவுவான்னு ஸ்க்ரீன் சைன் நகருமே, அதெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன்.
அது கண்டுபிடிக்கவே இல்லை. ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் துணியை வச்சு உருவிட்டு இருக்கிறாங்க. நேற்று பார்த்தீங்களா, துணியை போத்திட்டு ஏதோ அவர் தூங்கிட்டு இருக்கிற மாதிரியும் போர்வையை எடுத்து விட்ற மாதிரியும் எடுத்து விட்டுட்டு. இதெல்லாம் தேவையில்லாத ஒரு வேலை. சரி, அவரை தரணிமயமாக்குவதற்கு உங்களுக்கு வந்து 70 வருஷம் ஆச்சா? அவர் செத்தே கிட்டத்தட்ட 49 வருஷம் ஆச்சு, கரெக்டுங்களா? அப்போ இவ்வளோ வருஷம் ஆச்சா அவரை ஆக்ஸ்போர்டுக்கு கூப்பிட்டு போகிறதுக்கு? அப்புறம் இன்றைக்கி அப்புறம் இதுக்கப்புறம் விண்கலத்துக்கெல்லாம் எப்படி கூப்பிட்டு போக போகிறீங்க ஈவே ராமசாமியை? வேலையத்த வேலை, சும்மா உங்கள் வேலையை பாருங்கள். அவர் போல வாழணும்னு எவனா சொன்னால் சத்தியமாக மணியம்மை சொல்லியிருக்க மாட்டாங்க. அவரை போல வாழ வேண்டும் என்று மணியம்மை சொல்லியிருக்க மாட்டாங்க. கே வீரமணியை சைடில் கூப்பிட்டு போனீங்கன்னா அவர் சொல்ல மாட்டார். ஏன்னா சாயங்காலம் 4:30 மணிக்கு மேலே அவர் என்ன பண்ணுவாருன்னு அவருடைய நண்பர் புத்தகம் எழுதி வச்சிருக்காரு. ஒரு சுகபோகி, நல்ல காசு இருந்தது, அவங்க அப்பா கிட்ட நல்ல காசு இருந்தது. காசு இருந்தால் சுகபோகியாக இருக்கலாம். பூர்வ ஜென்ம புண்ணியம் தானே. நீங்கள் இந்த ஜென்மத்தில் நல்ல காசோட நிம்மதியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு. சந்தோஷமாக இருந்திருப்பார், நிம்மதியாக இருந்திருப்பாரான்னு தெரியாது. ஏன்னா அடுத்து அடுத்து தேடல் இருந்துக்கிட்டே இருக்கும் இந்த மாதிரி ஆட்களுக்கு. ஸோ இதையெல்லாம் ஒரு தாற்பரியமாக எடுத்து தயவு செஞ்சு இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு சொல்ல, நீங்கள் சொன்னால் நான் சொல்ல வேண்டி வரும். அவர் யார், அவரை பற்றி அவருடைய நண்பர்கள் எழுதிய புத்தகம். நான் வந்து வேற எதையோ கூட்டிட்டு காட்டு, நீங்கள் விடுதலையெல்லாம் அழிச்சிடலாம், புத்தகத்தை எப்படி எரிப்பீங்க? எங்கிட்ட இருக்க அதனால் தயவு செய்து ஈவே ராமசாமி ஐயாவை பண்ணுறதோ நிறுத்திடுங்க. ஈவே ராமசாமி ஐயாவை கலைஞர் கருணாநிதி அவர்கள் திரும்ப ரெனியூ பண்ணது, புறந்தள்ளிட்டாங்க. திமுக தொடங்கும் போது புறந்தள்ளிட்டாங்க. அண்ணாதுரை ஐயா வெளில வந்துட்டார். அவருக்குன்னு ஒரு சேரெல்லாம் வச்சாங்க. இந்த சேரில் அவர் எப்போது வேணுமானாலும் வந்து அமர்வார், அந்த கதையெல்லாம் சொன்னாங்க. ஆட்சி அமைச்சாங்க. ஆண்டவன் பண்ண பெரிய தப்பு அண்ணாதுரை ஐயாவை கூட்டிகிட்டு போயிட்டது. எம்ஜிஆர் பண்ண பெரிய தப்பு தான் தன்னுடைய வாழ்க்கையை பார்த்துக்கலாம், அரசியலை கருணாநிதி பார்த்துக்கிட்டோம்னு விட்டது. எம்ஜிஆர் வளர்ந்துட்டாருன்ன உடனே கருணாநிதி ஐயா ஈவே ராமசாமி ஐயா ரெனியூ பண்ணி கூப்பிட்டு வர்றாரு. ஏன்னா அவர் சப்போர்ட் பண்ணாதான் இவர் தான் பாரம்பரியத்தில் வந்தாருன்னு காட்டணும் இல்லையா? அவர் திடீர்னு மன்னர் ஆயிட்டாருன்னா யார் ஒத்துப்பாங்க? பாரம்பரியத்தில் வந்தாருன்னு காட்டணுங்கிறதுக்காக கூப்பிட்டு வந்தார். இவ்வளவுதான் அந்த அரசியல். தயவு செஞ்சு அதோட விட சொல்லுங்க. அப்புறம் அசிங்கங்களை பேசிட்டோம்னு சொல்லி வருத்தப்படாது. மனித சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தது அவர் தானா? மனிதர்களுக்கு சுதந்திரம் நம்ம
சுய ஒழுக்கம்னா என்னன்னு மனிதருக்கு கத்துக் கொடுத்தவர் அவர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
மணியம்மை அதுக்கப்புறம் எத்தனை வருஷம் வாழ்ந்தாங்க தெரியுமா? வெறும் சொத்தை வந்து திருடங்க திருடிட்டு போயிடுவாங்கிறதுக்காக. யார் திருடங்க? தீக்கால கூட இருந்தவங்க. யாரு பேர் சொல்ல விரும்பல, ஈவே ராமசாமி ஐயாவோட கூட இருந்தவங்க திருடங்க திருடிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு எத்தனை வருடம் அந்த அம்மா நொந்து போய் தானே செத்து போயிருந்திருக்கேன்.
Okay sir. அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், bihar election வந்து ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. ஸோ காங்கிரஸ் கட்சி அங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி எல்லா ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் பாருங்க, அவருடைய பிரச்சாரத்தை பாருங்க எப்படி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
ஸ்டாலின் ஐயா போன உடனே கிடச்சிருக்கும்னு சொல்லியிருப்பாங்க.
ஆமா சார், அவர் போனதுக்கு அப்புறமா இன்னுமே கூட 20 சீட்டுகள்.
அதிகமாகி பெண்கள் எல்லாம் அப்படியே ஆர்ப்பரித்து வந்து ஓட்டு போவாங்க.
ஸோ அங்க நிலவரம் எப்படி சார் இருக்கு? நீங்க
இந்த உண்மையை சொல்கிறேன், பீகாரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இவங்க எதிர்கட்சின்னு சொல்கிற காங்கிரஸோ அல்லது இவங்களோ தேஜஸ்வியோ வெற்றி பெறுவதற்கு சாத்தியங்கள் இல்லை. அண்ட் அங்கே எந்த மாதிரியான ஃபட்டிக்கும் இல்லை. ஃபட்டிக்குன்னு சொன்னால் ஒரு திரும்ப திரும்ப ஒரே ஆட்சி இருந்ததுன்னா போர் அடிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான சூழ்நிலையும் இல்லை. உண்மையிலேயே பீகார் வந்து கடந்த 11 வருஷத்துல தான் வளர்ச்சியை பார்த்துருக்கு. ஏன்னா மத்திய அரசில் டபுள் இன்ஜின் உட்காந்துருக்கிற ஒரே காரணத்தினால பீகார் உண்மையிலேயே இப்போ தான் 10 வருஷமாக தான் அங்கே ஏதாவது ஒரு விஷயத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடியெல்லாம் அது ஒரு இந்த காடு மாதிரி தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. பச்சையாக சொன்னால் நம்ம குப்பையெல்லாம் கொண்டு வந்து போடுவோம் இங்கே ஒரு இடத்துல, இஎம்ஆர் சாலை, ECR சாலையில், அந்த மாதிரி தான் பீகார் வந்து மெயின்டைன் பண்ணப்பட்டிருந்தது. ஆனால் கடந்த 10 வருடமாக பீகாரில் நல்ல விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. ஸோ எந்த ஊடகங்கள் எப்படி சொன்னாலும் கண்டிப்பாக வாய்ப்புகள் வந்து bjpக்கு நல்லா இருக்குது. இதை நான் ஒரு bjp அனுதாபியாக சொல்லலை. காங்கிரஸ் பண்ண மிகப்பெரிய முட்டாள்தனம் இந்த ஓட்டு பிரச்சனையை கொண்டு வந்தது.
ஏன் சார், ஏன் இப்படி சொல்றீங்க?
ஏன்னா இப்போ வந்து என்னுடைய ஓட்டை நான் எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு கோபம் வரும். என் ஓட்டை எடுக்கல, பக்கத்து வீட்டுக்கார ஓட்டை எடுத்திருக்காங்க, பக்கத்து வீட்டில் அவன் இல்லை, எனக்கு நல்லா தெரியும்.
அப்போ நீங்கள் ஒரு பொய் சொல்லும் பொழுது, ஏய் செத்த வேண்டாம் அவன் பேரை எடுத்திருக்காங்க, இதில் என்ன பிரச்சனை அப்படிங்கிற கேள்வி வருமா வராதா? 20 வருஷமாக செய்யலை, ஓட்டு சீர்திருத்தம் செய்யலை, 20 வருஷம் கழிச்சு செஞ்சுருக்காங்க. இத்தனை லட்சம் பேர் செத்து போயிருக்காங்க, இத்தனை லட்சம் பேர் புலம்பெயர்ந்திருக்காங்க, இத்தனை லட்சம் பேர் 2 இடத்திலும் இருந்திருக்காங்க. இதை சொல்றதுல போய் வந்து ஓட்டு சோறு ஓட்டு சோறுன்னு லூசுத்தனமாக பேசிக்கிட்டு இருந்தா ஒரு நியாயம் இருக்கணும்ல. தேர்தல் ஆணையம் பேரை எடுத்துட்டுச்சுன்னா அதை வந்து ஓட்டை திருடுறதா அர்த்தமா? ஏற்கனவே வெற்றி பெற்றதாரு bjp தானே. அப்போ ஓட்டை எடுத்துட்டா நஷ்டம் தானே. அப்போ எதிர்வாக்குகளை எடுத்துட்டாங்களா? அப்போ இந்த தேர்தல் என்ன ஆகணும்? கேப் பெருசாகணும்ல. போன வாட்டி 10% மார்ஜினில் வெற்றி பெற்றிருந்தா இந்த வாட்டி 20% மார்ஜினில் வெற்றி பெறணும்ல.
இல்ல, அவங்க குறிவைத்து இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை தான் எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே சார்.
இதுதாங்க மிகப்பெரிய பொய். இந்த திராவிட மாடலுங்கிறத வந்து நம்ம உயிரோட விட்டு வச்சது எம்ஜிஆர் செய்த ரெண்டாவது தப்பு. ஒரு தப்பு வந்து கருணாநிதி ஐயாவை முன்மொழிஞ்சிட்டு தன் வேலையை தான் பார்த்துக்கலாம், நாட்டை இவர் பார்த்துப்பாரு, தன்னை பொறுத்த வரைக்கும் எதுவாக இருந்தாலும் சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் போனார். கேள்விப்பட்டிருப்பீங்க, அண்ணாதுரை ஐயாவுடைய மருத்துவ செலவு 1,25,000 ரூபாயை 1968 எம்ஜிஆர் கொடுத்துருக்கு. அரசு கொடுக்கல, கட்சி கொடுக்கல. 1,25,000ங்கிறது 1968 1,26,000ன்னா இன்றைக்கி எவ்வளோ கோடி அது? சும்மா 5 வருஷத்துக்கு டபுள் பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க பொழுது போலன்னா. ஓ, அவ்வளோ பெரிய வேலையை அவர் பண்ணிட்டு கருணாநிதிட்டு விட்டு போனார். முதல் தப்பு. ரெண்டாவது தப்பு, திமுகவை பூண்டோட ஒரு 9 அடி ஆழத்தில் இந்த கூலி படத்தில் கடைசியில் ஒரு பெரிய பள்ளத்தில் தூக்கி போட்டு இதுலேருந்து அவன் தப்பிச்சு வந்துடுவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் விடுவார். அந்த ரேஞ்சில் தூக்கி போட்டு மிதிச்சிருக்கணும். எல்லாம் நம்ம ஆளுங்க தான் இருந்துட்டு போகட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அணுகுமுறையை எம்ஜிஆர் மெயின்டைன் பண்ணது தான் தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய சாபமாக மாறி போச்சு. ஸோ இப்போ வந்து இஸ்லாமியரை குறிவைத்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் இஸ்லாமியர்கள் வெளில வர மாட்டாங்களா? ஸோ இந்த மாதிரி முட்டாள்தனமான வேலைகளை செய்துட்டு அதை ஒரு பத்திரிகை செய்தியாக மாத்துறாங்க. இஸ்லாமியர்களுடைய ஓட்டை எடுத்துட்டா அவங்க சும்மா விட்டுருவாங்களா? ஓட்டுக்கு மட்டும்தானே அவங்களுடைய ஓட்டர் ஐடி கார்டு. எத்தனை ஆவணங்களை புரிவு பண்ணுறதுக்கு ஓட்டர் ஐடி கார்டு வேணும்? வெளிநாடு போனோம்னா அவங்களுக்கு வந்து ஆதாரம் ஓட்டர் ஐடி கார்டும் வேணும். இவங்க தான் சொல்கிறாங்களே திரும்பி கோர்ட்டில், நீங்கள் போய் திரும்பி ஆதாரம் காட்டுங்க, உள்ள வாங்க, அப்படி உங்கள் பேர் எடுத்துருந்தான்னு சொல்கிறாங்கல்ல, அதோட முடிஞ்சுல்ல. இதை போய் ஓட்டு சோறு ஓட்டு சோறுன்னு வளரிட்டு இருந்தா
நேற்று வந்து டொனால்ட் trump அவர்கள் பேசியிருக்காரு. ரஷ்யாவையும் இந்தியாவையும் நாம் வந்து சைனாவிடம் இழந்து விட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. உங்களுக்கு நீங்க முன்னாடியே பேசியிருக்கீங்க, பிராமணர்கள் கிட்ட வந்து இந்திய மக்களுடைய பணம் போகுது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
அவர் பேசலை, அவரோட இன்னொருத்தர் இருக்கார், அங்கே ஒரு RS Bharathi இருக்கார்.
அந்த ஸோ இப்படி தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் அவரை சார்ந்தவர்களும் இந்தியாவுக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும், அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை எதற்காக இப்படி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க சார்?
இல்லைங்க, நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இந்தியாங்கிறது உலகத்தினுடைய ஜிடிபியில் 27% கொடுத்து கொண்டிருந்த காலம். முகலாயர் வர்றாங்க, அது 16 14ன்னு குறைஞ்சிருது.
பிரிட்டிஷ் கிளம்பி போகும்போது ஜீரோங்கிற லெவலுக்கு வந்துடுது. அந்த கட்டத்திலேயே அமெரிக்கா வந்து வளர்ச்சி அடைஞ்சிருது. அமெரிக்காவுடைய பாப்புலேஷன் ரொம்ப கம்மி, ஆனால் நம்மளை விட 20 மடங்கு அதிக பொருளாதாரம். நாம் கொள்ளையடிக்கப்பட்டு, முகலாயர்களால் கொள்ளையடிக்கப்பட்டு, பிரிட்டிஷ்காரர்களால் கொள்ளையடிக்கப்பட்டதுக்கப்புறம் இன்றைக்கி நாம் ஒரு நிலைமையில் இருக்கோம். அவங்க அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இல்லாமையே நல்லா இருக்காங்க. அதனால தான் 20. ஸோ நான் ஒரு பெரிய ஆள், என்னை நோக்கி இன்னொரு ஆள் வளர்ந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறது இயல்பான ஒரு விஷயம். நான் ரஜினிகாந்தாக இருந்தால் விஜயகாந்த் வளரக்கூடாதுன்னு நினைப்பேன். நான் விஜயகாந்தாக இருந்தால் சரவணன் வளரக்கூடாதுன்னு நினைப்பேன். நான் சரவணனாக இருந்தால் முரளி வளரக்கூடாதுன்னு நினைப்பேன். இது இயல்பான ஒரு விஷயம். அந்த மாதிரி தான் அமெரிக்கா அந்த விஷயத்தை தொடங்கிச்சு. ஆரம்பத்தில் இருந்து அசிங்கப்படுத்துச்சு. நீங்கள் நிறைய நல்ல படங்கள் வர்றதெல்லாம் தயவு செஞ்சு பார்க்கணும். அது ஹிந்தியில் வர்றதுனால எனக்கு உங்களுக்கெல்லாம் அரசு பள்ளியில் வந்து சொல்லிக் கொடுக்கல ஹிந்தி, அதனால் உங்களுக்கு எமர்ஜென்சிங்கிற ஒரு படம் பாருங்கள். 16 மணி நேரம் இந்திரா காந்தியை ஒரு அமெரிக்க பிரசிடென்ட் உட்கார வச்சுட்டு அப்புறம் பார்த்தான். இன்னைக்கு மட்டும் அவன் அந்த மாதிரி பண்ணணும்னு துணிஞ்சா, உங்கள் ஆஃபீஸில் நான் வந்து 16 மணி நேரம் உட்காந்தா நான் சும்மா விட மாட்டேன். அங்கே போய் உட்காந்துருக்காங்க. அவ்வளோ தூரத்துக்கு அமெரிக்காங்கிறது ஆரம்பத்துல இருந்தே அந்த அழிச்சாட்டியங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிற நாடு. நமக்கு நட்பு நாடு இல்லை. சீனாவும் நமக்கு நட்பு நாடு இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அமெரிக்காவும் சீனாவும் நமக்கு நட்பு நாடு கிடையாது. அவங்க நமக்கு தொல்லை பண்ணாத இருக்கிற வரைக்கும் அவங்க என்னையோ பண்ணிட்டு போட்டோம்ட்டு நம்ம விடுறோம். எப்படி பாகிஸ்தானை தூக்கி குப்பத்தொட்டியில் போடுறோமோ அந்த மாதிரி அமெரிக்காவையும் சீனாவையும் கண்டுக்காம விடுறோம். ருஷ்யாவோட நம்மளுடைய நட்புங்கிறது நேர்மையா இருக்கு. அவரு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு, நீங்க அந்த வார்த்தையை மறந்துட்டீங்க. அதாவது சீனா கிட்ட போய் நான் இவங்க ரெண்டு பேரையும் கொடுத்துட்டேன்னு அப்படின்னா என்ன அர்த்தம்? சீனா ஒரு மோசமான நாடு, அவங்க கிட்ட இந்த ரெண்டு நாட்டை கொடுத்த, யார் கொடுத்தாங்க? இவர் கொடுத்தாரு. எப்படி கொடுத்தாரு? பாகிஸ்தானுடைய அதிபரை கூட்டு வச்சு விருந்து வைக்கிறாரு. வெக்கமான சூடு சொரண இல்லை. நீ என்னையா பணக்காரன், நீ என்ன படிச்சவன்? பாகிஸ்தான்லேருந்து மக்களை வேணாலும் நீங்கள் ஆதரிக்கலாம், மக்களை ஆதரிக்கலாம், அவங்க எந்த தப்பும் பண்ணலை. இராணுவத்து அதிகாரியோ அந்த மாதிரி உயர்நிலையில் இருக்கிறவங்களையோ கூப்பிட்டு நீ விருந்து வைக்கலாமா? நீ ஒரு படித்தவன் இல்லை, உனக்கு அறிவு இல்லை, எல்லா தப்பையும் பண்ணிட்டு. ஏன்னா அந்த வியாபாரம் பாகிஸ்தான்கிட்ட தான் பண்ண முடியும். இந்தியா இந்த மாதிரி அரைகுறை ஆயுதத்தெல்லாம் வாங்காது. நம்மளை நாமளே பண்ணிக்கிற அளவுக்கு நம்ம நல்லா வந்துட்டோம். வாங்குறோம், வாங்கலைன்னு சொல்ல, கொடுக்க மாட்டேன்னாங்க. ருஷ்யா கொடுத்தது நம்ம வாங்கிட்டோம். S-400ல அப்படி தான் வந்தது.
நம்மளும் மேட் இன் இந்தியா திட்டத்துல நிறைய
மேட் இன் இந்தியாவில் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து இந்த ட்ரோஜன் இந்த மாதிரியான விஷயம். பட் S-400 மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம வாங்குறோம். இவன் கொடுக்கல. அப்போ அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு நாடு இன்னொரு நாட்டை வளர விடாதுங்கிறது யதார்த்தம். ஆனால் அதுக்காக பாகிஸ்தானை ஆதரிப்பேன், பங்களாதேஷில் வந்து தலைமை அமைப்பதற்கு பைடன் பண்ணிட்டு போனார் பாருங்க, அந்த மாதிரியான முட்டாள்தனத்தெல்லாம் பண்ணுவேன்னா நாம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஐயா, நாங்கள் எங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம், நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழுங்க, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். அமெரிக்கா இன்னைக்கு trump வருத்தப்பட்டு ஒன்றும் பெரிய வித்தியாசம் வந்துடாது. ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அமெரிக்காவில் இருக்கிற ஒவ்வொரு ஆறாவது மனிதனும் இந்தியன்.
இப்ப அமெரிக்காவுக்கு செக் வைக்கும் விதத்துல தான் நம்ம வந்து இந்த குளிர்பானங்களுக்கான ஜிஎஸ்டி வரியை அதிகப்படுத்தியிருக்கோமோ சார்?
இல்லை இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க. நீங்கள் அந்த மாதிரி அதாவது சொல்கிறேனே, ஒரு ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் 5, 18ங்கிற ரெண்டு ஸ்லாபுக்குள்ளே கொண்டு வரணும்னு முடிவு பண்ணுறோம். இது வரைக்கும் இந்திய தேசத்தில் நடக்காத ஒரு புரட்சி. ரெண்டு வரியில் சொல்லணும்னா, ஒரு தேங்காய் எண்ணெய் பாட்டிலில் நீங்கள் வாங்கினாலும் அதே வரி தான், ஜெகத் ரட்சகன் வாங்கினாலும் அதே விலை தான், மாற்றமே கிடையாது. ஒரு ஹோட்டலில் போய் நீங்கள் தங்கினாலும் அதே வேலை தான், பொன்முடி தங்கினாலும் அதே வேலை தான் அப்படிங்கிறதெல்லாம் இருந்தது. அதையெல்லாம் தூக்கி போட்டு மிதிச்சுட்டு இப்போ வந்து 7500க்கு கம்மியாக இருந்தால் 5%, 7500க்கு மேலே வாடகை இருந்தால் 18%, செருப்பு 1000 ரூபாய்க்கு கம்மியாக வாங்கினா 5%, 1000 ரூபாய்க்கு மேலே வாங்கினா 18%ன்னு ஏழை மிடில் கிளாஸுக்கு 5% பணக்காரன் படோபகனுக்கு 18%ங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு. இதை மறைப்பதற்கு தான் இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒருத்தர் அவர் ஊர்லேயே ஜீப்லலாம் வராரு, பேசுகிறாரு. பின்னாடி இருக்கிறவங்களெல்லாம் ஏ உங்கள் மூஞ்சியெல்லாம் காட்டிட்டாங்க போங்க போங்க, உங்கள் மூஞ்சியெல்லாம் காட்டிட்டாங்க போங்க போங்கங்கிறாரு. மூஞ்சியை காட்டுறதுக்காக உங்க பின்னாடி வந்தான், உங்களை காப்பாற்றுறதுக்கு தானே வந்தான்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். அவர் சொல்கிறாரு இல்லை இல்லை மூஞ்சியெல்லாம் தமிழ்நாடு முழுசும் மூஞ்சி தெரியுங்கிறாரு. இந்த மாதிரி எல்லாம் ஏன் பண்ணுறாங்கன்னா இந்த ஜிஎஸ்டி விஷயத்தை மறைக்கணும். இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குங்கிறத மறக்கணும். இதுதான் அடித்தளம். இதில் நான் வந்து ஃப்ரிட்ஜை கொண்டு வர்றேன், அல்லது டிவியை கொண்டு வர்றேன், அல்லது மோட்டார் பைக்கை கொண்டு வரேன், அல்லது ஆட்டோமொபைலை கொண்டு வரேன், அதனால் இன்னொரு நாடு பாதிக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. வரியை கட்ட போகிறது யாரு? நம்மளால தானே. அதில் என்ன இருக்கு?
இல்ல, இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த வரியை வந்து ஜிஎஸ்டி வரியை குறைச்சதை வரவேற்றிருக்காரு. இதுக்கு வந்து எடப்பாடியை நோக்கி திமுக காரங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, இவர் வந்து தமிழ்நாட்டுக்கு எதிரானவர், பாருங்க modi கொண்டு வந்த அந்த வரி குறைப்பை வந்து இவர் வந்து வரவேற்கிறாரு, யாராவது தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க வரவேற்பாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்களே சார்.
ஆக்சுவலாக திமுக ஆட்சியில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நாமெல்லாம் என்ன பண்ணோம், ஒரு சைடு மீசை ஒரு சைடு தாடி எடுத்துடணும். இவன் பேசுறது நமக்கு புரியாதுன்னும் போது பிச்சுக்கணும், இவன் பேசுறது புரியுதுன்னும் போது நல்லா இருக்கணும். ஏய்யா, வரி ஜிஎஸ்டி என்பது மிகப்பெரிய கொள்ளைன்னு சொன்னதாரு திமுக தானே. இப்போ விசிகா சொன்னார், கரெக்டா? அப்போ பெரிய கொள்ளையை நான் குறைச்சிட்டேன்னா என்ன அர்த்தம்? மக்களுக்கு தானே லாபம், மக்களுக்கு தானே லாபம். அதில் ஏதாவது மாற்றம் இருக்கா? இல்லை. இப்போ மக்களுக்கு தானே நல்லது நடந்திருக்கு. அப்போ நீ அன்னைக்கு சொன்னது கரெக்டா, இன்னைக்கு சொன்னது கரெக்டா? நல்லா யோசிச்சு பாருங்க. அடுத்தது, இந்த ரெண்டு ஸ்லாபுக்குள்ளே கொண்டு வந்ததுனால எங்களுக்கு மாநில அரசுக்கு வருவாய் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நியாயமான கருத்து தானே, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ 20% பொருட்கள் வந்து சட்டபூர்வமாகவும் 80% சட்ட பொருட்கள் வந்து சட்டத்துக்கு புறம்பாகவும் விற்பனை ஆயிட்டு இருந்தது. ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் அது 40-60ன்னு மாறி இருக்கு. 40% சட்டபூர்வமா. வருமானம் அதிகரிக்குதா இல்லையா? நீங்க கொடுக்க போறது அதே 1000 ரூபாய் தானே, அதே 1.5 கோடி 1 கோடி 15 லட்சம் குடும்பங்களுக்கு தானே. அதில் ஏதாவது மாற்றம் இருக்கா? அவங்க திடீர்னு குட்டி போட்டு கசகசன்னு வந்துட்டாங்களா? அவங்க என்ன பங்களாதேஷ்லையோ பாகிஸ்தான்லையோ இருக்காங்களா? இல்லை, இந்தியாவில் தானே இருக்காங்க. கரெக்டாக தானே பெற்று போட்டிருப்பாங்க. அப்போது இந்த வருமானம்ங்கிறது வந்து ரெட்டிப்பாகுது, 40-60ன்னு ஆயிருக்கு. இது இன்னும் கொஞ்ச நாள்ல இதே மாதிரியே ஒழுங்கா ஜிஎஸ்டி கலெக்ஷன் கட்டலைன்னா அந்த கம்பெனியை மூடிடுவோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இது 50க்கு 50, 60-40, 70-30ன்னு இன்னும் வருமானங்கள் அதிகரிச்சுட்டு வரும். 2017 தமிழக அரசினுடைய பட்ஜெட் வருவாய் என்னன்னு பாருங்க. 2025 24-25 தமிழ்நாடு அரசினுடைய பட்ஜெட் வருவாய் என்னன்னு பாருங்க, ரெவென்யூ ரெசிப்ட் என்னன்னு பாருங்க, பிஸ்கல் டெபிசிட் என்னன்னு பாருங்க. அதாவது நிதி மேலாண்மை பண்ணி நஷ்டப்பட்டது பற்றாக்குறை அப்படின்றத சொல்லுங்க. 27% இருந்தது பற்றாக்குறை எப்போ ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடி. இன்னைக்கு 33% ஆயிருக்கு. வித்தியாசம் என்ன? 6%. நாளைக்கு இது என்ன ஆக போகுது? 7% ஆக போதா? 8% ஆக போதா? 10% ஆக போதா? அப்ப இந்த 6% எப்படி ஆச்சு? இந்த ஸ்லாப்னால தான் ஆச்சா? வருவாய் அதிக, அதுக்கு தான் நஷ்ட ஈடு கிட்டத்தட்ட 5 வருடம் 6 வருடம் வரைக்கும் 2026 வரைக்கும் கொடுத்தாங்க. இப்போ இன்னொரு 10 வருடத்துக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னா 50-50ன்னு உங்களோடதையும் என்னோடதையும் பிரிச்சுக்கிட்டாச்சு. இதுல 41% திருப்பி நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு ஒப்பந்தம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மீதி 29 எடுத்துட்டு போனா தானே நான் மற்ற மாநிலங்களை வளர்க்க முடியும். நீங்க உடனே கேட்கலாம், மற்ற மாநிலங்களை வளர்க்கத்தானே நான் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். என் வரியை எடுத்துக்கொண்டு போய் நீ பீகாரில் குட்டி துரைமுருகன் அழகா பேசுவார், பன்னி மாதிரி குட்டி போடுகின்றவர்களுக்கு கொடுக்குறியான்னு கேட்பாரு. அப்ப நான் திரும்பி கேட்கிறேன், தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்கள்ல 6 மாவட்டங்கள் தானே வளம் கொழிக்குது. அப்ப மீதி 32 மாவட்டங்களுக்கு யார் காசு செலவு பண்றா? கோவையில் இருக்கிறவங்க தான் ராமநாதபுரத்தை காப்பாத்துறாங்கன்னு பேசுவீங்களா? விற்கிறவனுக்கு எவ்வளோ தெம்போ வாங்குறவனுக்கு அவ்வளோ தெம்பு இருக்கணும்ல, அப்பதானே வியாபாரம் நடக்கும். விற்கிறதெல்லாம் வாங்கப்படலைன்னா என்ன ஆகும்? அப்போ வாங்குகின்ற மாநிலம் விற்கின்ற மாநிலம் ரெண்டுத்துக்கும் சம அளவுல நல்லது நடக்கணும்னு நினைக்கிறது ஏதாவது தப்பா? அதுதானே அரசியல், அதுதானே பொது வாழ்க்கை. ஸோ இது எதுவுமே புரியாம ஜிஎஸ்டினால நஷ்டம், உடனே அவர் துரோகம் பண்றார், மத்திய அரசை பாராட்டினா உடனே துரோகம் பண்றார் அப்படின்னு நினைக்கிறது முட்டாள்தனம். ஏன்னா உங்களை மாதிரி நாங்கள் வந்து அறவேக்காடுத்தனமா படிக்கல. ஆயிரம் ஆயிரம் ரூபாய் எல்லாருக்கும் கொடுத்துட்டா, எல்லா மக்களுக்கும் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா அது மிகப்பெரிய சந்தையை உருவாக்குமாங்க. எப்படி உருவாக்கும்னு எனக்கு புரியல. எனக்கு அடிப்படை பொருளாதாரம் ஓரளவுக்கு தெரியும். சிதம்பரம் மாதிரி இருக்கிற பொருளாதார நிபுணர்கள் எனக்கு புரிய வச்சா கொஞ்சம் நல்லது. ஆயிரம் ஆயிரம் ரூபாய் எல்லார்ட்டையும் கொடுத்தீங்கன்னா முதல் 1000 ரூபாய் என்கிட்ட வந்த உடனே அன்னி வரைக்கும் 30 ரூபாய்க்கு அரிசி சாப்பிட்டவன் நான் என்ன பண்ணுவேன்? 40 ரூபா அரிசியை வாங்குவேன். அடுத்த மாதம் 50 ரூபா பச்சரிசி வாங்கி சாப்பிடணும்னு நினைப்பேன். இது ஒரு 2-3 மாதம் நடக்குமா? அதுக்கப்புறம் கொள்முதல் அதிகமாச்சுன்னா விலை என்னாகும்?
ஏற்றமா.
அப்ப யார் நஷ்டப்படுவா? யார் லாபம்? வணிகனுக்கு தானே லாபம், நஷ்டப்படுறது நான் தானே. ஆசையை காட்டிட்டீங்க, ஓகே, நானும் பச்சரிசி சாப்பிட்டேன், நல்லா இருக்கேன், உங்க மகராசா நீங்களும் நல்லா இருங்க, 30,000 கோடி வருஷத்துக்கு 2 பேர் அடிச்சுக்கோங்க அப்படின்னு தியாகராஜர் சொன்னார், செஞ்சுட்டு போங்க.
அதுக்கப்புறம் 5வது மாதம் அப்போ விலை ஏறும்போது அப்போ வணிகனுக்கு லாபம் இருக்கிற பொருளாதாரம் தான் இந்த இலவசத்தை கொடுக்குறது. உடனே மகாராஷ்டிராவில் கொடுக்குறாங்க, மத்திய பிரதேசத்தில் கொடுக்குறாங்கன்னு கேட்காதீங்க. அங்கே 2.5 லட்சத்துக்கு கம்மியாக வருமானம் இருக்கக்கூடிய, வருட வருமானம் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க. இங்கே 55 லட்சம் குடும்பங்கள் தான் 2.5 லட்சத்துக்கு கம்மியாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் 1 கோடி 15 லட்சத்துக்கு கொடுக்குறீங்க, 2.25 கோடிக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த முட்டாள்தனத்தை தான் உலகம் செய்யும். ஸோ GST ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. எழுதி வச்சுக்கோங்க, இன்னொரு 5 வருடத்தில் இலவச அலைபேசி, இலவச பேருந்து, இலவச என்ன சொல்லி மின்சாரம் அப்படிங்கிறதெல்லாம் இந்தியா பார்க்கும். அவ்வளோ வளம் உள்ள ஒரு நாடு.
ஓகே சார், எங்களோட இணைந்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி.